நான் உள்ளனில் ஒரு பர்ஸு பின்னினேன். மேலே ஒரு கலரும் கீழே இதையும் அதே கலரு, நடுவில் வேறு கலர் கொடுத்தேன். அதுமாரி நடுவில் இருக்கிற வேறு கலர் வந்து பின்னலும் வேறு பின்னல் போட்டு செய்திருக்கிறேன். இதுக்கு வந்து ஜிப்பு வைப்போம், உள்ள கொஞ்சம் லைனிங் வச்சு ஜிப்பு வைப்போம் இன்னைக்கு செய்துட்ருக்கிறேன். வீட்டில் கிடந்த பழைய டிஷர்ட்டோட பழைய டிஷர்ட்டில் இருந்தது தான் பழசு, அதை வெட்டிட்டேன். அது ஒரு யூஸ் மாதிரி. இந்த ப பர்ஸோட அளவுக்கு எடுத்து சைடு தைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து திருப்பிக்கணும். திருப்பிட்டு மேலே ஜிப்பு வச்சுருவோம். இதோ இது மாதிரி தைச்சதை திருப்பி உள்ளே எடுத்துக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மேலே ஓரத்தில் ஜிப்பு இப்படி வச்சு தைச்சிருவோம். ஜிப்பு வந்து நம்ம இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்படி வச்சுட்டு பானைக்கு வைக்கிற மாதிரி இப்படி திருப்பி தையல் போடணும். அப்படி அகலத்தில் வச்சு நான் ஒரு தையல் போட்டிருக்கிறேன், ரெண்டு குத்து தைச்சிருக்கிறேன் அப்படி. அப்புறம் இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த நீட்டுக்கு அப்படியே தைச்சிக்கிட்டே வந்துடுவோம். உள்ளன் வந்து நமக்கு நிறைய லூஸ் கொடுக்கும், நீண்டு வரும். அதுக்காக இழுக்காமல் உள்ளனை இழுக்காமல் இந்த காமிச்சிருக்கேன் பாருங்க, இதே மாதிரி லூஸ் கொடுத்து அப்படி தைக்கணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நீட்டாக வரும் தையல். இல்லைன்னா வாய் அகன்றும். உள்ளனை இழுக்க இழுக்குன்னு பாருங்க நீளுது. அப்படி நீள விடாமல் அப்படி கொஞ்சம் சுருக்கிட்டு வச்சோன்னாக்கா அந்த ஜிப்புக்கும் இதுக்கும் சரியாக இருக்கும். இல்லைனாக்கா மேல் பகுதி மட்டும் அகண்டு கீழ்பகுதி குறுகி வந்துடும். இந்த பக்கம் வரைக்கும் முடிச்சிருக்கிறேன். இங்கே வர்றப்ப இது ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சு அப்படி உள்ளே திருப்பி இப்படி தைக்கணும். ஒரு தையல் இப்படி அகலத்தில் தைச்சிட்டு அப்புறம் தான் அப்படி நீட்டில் கொண்டு வரணும். சொன்ன மாதிரி அகலத்தில் தைச்சிருக்கோம் பாருங்கள். அகலத்தில் தைச்சிட்டு ஒரு தையல் ரெண்டு தையல் தைச்சிட்டு இப்படி திருப்பி நீட்டில் வச்சுருக்கிறேன். அகலத்தில் ரெண்டு தையல் போட்டிருக்கிறேன் அப்படியே அந்த ஜிப்போட. இப்போ நீட்டில் கொண்டு வந்துட்டேன் திருப்பி. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிக்க போகிறேன். ஆனாலும் இது கொஞ்சம் நான் இழுத்து தான் தைச்சிட்ட மாதிரி இருக்குது. தைச்சி முடிச்சதும் பார்ப்போம். வாய் கொஞ்சம் அகண்ட மாதிரி தான் தெரியுது. முடிச்சாச்சு. கொஞ்சம் நெளிஞ்ச மாதிரி தான் இருக்குது வாய் பக்கம் பாருங்க, அகண்டு போயிருக்குது பாருங்க, இப்படி போயிருக்குது இல்லையா? ஓகே, ஓன் யூஸ் இருக்கட்டும்.
அதுதான் உள்ளே நம்ம ஜிப்பு வைக்கிறப்போ, உள்ளே நம்ம தைக்கிறப்போ ஒரு லைனிங்கை தனியாக உள்ளார கொடுத்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்தோன்னா இந்த இந்த பக்கம் அகலம் கூட தெரியுது பாருங்க. இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இங்கே கொஞ்சம் கூட தெரியுது. இது வராமல் இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை உள்ளே வச்சு தைச்சிட்டு அந்த லைனிங் மேலே நம்ம ஜிப்பு வச்சுருந்தோன்னா நீட்டாக இருந்திருக்கும். நான் இன்னொரு தையல் போடுறதுக்கு அழுப்பப்பட்டுக்கிட்டு ஒரே தையலில் ரெண்டையும் முடிக்கலான்னு பார்த்தோன்னா வாய் கொஞ்சம் அகன்றுச்சு. இந்த அகன்றுச்சுன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நீண்டு இருக்கு பாருங்க கிராஸாக. இந்த தப்பு வராமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம லைனிங்கை வச்சு அதில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஜிப்பு வச்சுருந்தோன்னா நீட்டாக வந்திருக்கும். ஓகே, பர்ஸ் நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஓன் யூஸ், வீட்டுக்கு தான் பயன்படுத்திக்க போகிறோம், வெளில எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. கபோர்டில் வைக்கிறதுக்கு தான் கேட்டிருந்தாங்களா, என்னோடய பாக்கெட் மணி கபோர்டில் வச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு பர்ஸ் பண்ணி கொடுமான்னு கேட்டிருந்தாங்க. அதுதான் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓகே, ஓரளவுக்கு நீட்டாக வந்திருக்குன்னு நம்புவோம். அது என்னோடய மிஸ்டேக் தான். அப்படி வச்சுருந்தோன்னா இன்னும் நீட்டாக இருந்திருக்கும். பாய் தான் கொஞ்சம் அகலமாக போச்சு, பரவாயில்ல, நம்ம யூஸ் பண்ணிக்குவோம்.